இது சப்கான்டினென்ட் பிச்சஸில் விளையாடப்படுது. அதாவது Pakistan லேயும் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிடில் ஈஸ்ட்லேயும் விளையாடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் விளையாடும் போது சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால சப்கான்டினென்ட் டீம்ஸை வந்து நல்லா விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ சேனா country South Africa, England, New Zealand and Australia அவங்க வந்து டஃப் கொடுத்து விளையாடினா தான் இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட்டை வின் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஒரு ஃபேர் சான்ஸ் இருக்குது. இந்த செமிஃபைனல்ஸ் போகிற வரைக்கும் ஒரு விறுவிறுப்பாக தான் போகும். எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு போட்டியாக தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ சாம்பியன்ஸ் ட்ராஃபின்னு பொறுத்தவரையில் நான் வேர்ல்ட் கப்போட ஒன் ஸ்டேஜ் வந்து ஹையாக நான் ரேட் பண்ணுறேன். ஏன்னா இது எப்படின்னா வேர்ல்ட் கப்பில் குவாலிஃபைங் ஸ்டேஜ், அதுக்கப்புறம் குரூப் ஸ்டேஜ், அதுக்கப்புறம் சுவாரஸ்யம் பிடிக்கிறது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த செமிஃபைனல்ஸ் தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. செமிஃபைனல்ஸ்க்கு முன்னாடி இருக்கிற மேட்சஸே பார்த்தீங்கன்னா top 8 teams, knock out format இல்லை, லீக் ஃபார்மேட் தான். பட் ஆனாலுமே உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக விளையாடினா தான் உங்களுக்கு செமிஃபைனல் வர முடியும். ஸோ இந்த டாப் 8 டீம்ஸ்குள்ளே இருக்கிறது ரெண்டு குரூப்பாக பிடிச்சி விளையாடும் போது இது சுவாரஸ்யம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால எனக்கு இந்த டோர்னமெண்ட் மேலே எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு இஷ்டம் இருக்குது, அப்படி தான் நான் சொல்லுவேன்.